வணக்கம், நான் suba veerapandian. இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. திமுக கழகம் முதன் முதலாக தேர்தலில் பங்கேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலிலிருந்து பல தேர்தல்களில் பல களங்களை கண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காஞ்சிபுரத்திலே அறிஞர் அண்ணா அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மருத்துவர் சீனிவாசன் நிறுத்தப்பட்டார். அவருக்கு ஆதரவாக ஐயா பெரியார் வந்து பேசிய போது அது குறித்து அண்ணா அவர்கள் மிக உருக்கமாக ஒரு பொதுக்கூட்டத்திலே குறிப்பிட்டார். என்னை தோற்கடிக்க ஐயா பெரியாரையா அழைத்து வர வேண்டும்? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை சோற்றிலும் யாரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேனோ, யாரால் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று கருதுகிறேனோ அந்த ஐயா பெரியாரையா அழைத்து வர வேண்டும் என்று அண்ணா உருக்கமாக பேசினார். கலைவாணரோ நகைச்சுவையாக ஒரு செய்தியை தேர்தலில் வெளியிட்டார். அவர் காங்கிரஸ் வேட்பாளர் மருத்துவர் சீனிவாசனை புகழ்ந்து பேசினார். அடடா, எப்படிப்பட்ட மருத்துவர் அவர், அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றார். என்ன காங்கிரஸ் வேட்பாளரை பாராட்டுகிறாரே என்று எல்லோரும் கருதினார்கள். கலைவாணர் சொன்னார், அவ்வளவு நல்ல டாக்டரை நீங்கள் ஏன் இங்கிருந்து அனுப்புகிறீர்கள்? அவரை பத்திரமாக நீங்கள் இங்கே வைத்துக் கொள்ளுங்கள், அண்ணாவுக்கு வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக்குங்கள் என்றார். எனவே ஐம்பத்தி ஏழு தேர்தலிலிருந்தே நாம் பல களங்களை கண்டிருக்கிறோம்.